உயர்ந்தவர் என்ன, தாழ்ந்தவர் என்ன,
தாழ்ந்தவர் என்ன, உதாரணம் மனிதனுக்கு அவர் உதிரம் ஒரு படி நடந்தால் உயர்ந்தவராவார், பல வழி நடந்தால்
தாழ்ந்தவராவார். மக்களை மறந்த மனிதனுக்கு மக்களில் எதற்கு இடம் இருக்கு?
கோழிய பாரு காலையில் விழிக்கும், கோழிய பாரு காலையில் விழிக்கும், குருவிய பாரு சோம்பலை பழிக்கும்.
கோழியை பாரு காலை விழிக்கும், குருவியை பாரு சோம்பலை படிக்கும்.
கோழிய பாரு காலையில் விழிக்கும், குருவிய பாரு சோம்பலை பழிக்கும், காக்கைய பாரு கூடி பிழைக்கும், காக்கைய பாரு கூடி பிழைக்கும், நம்மையும் பாரு இந்த நாடே சிரிக்கும். மக்களை மறந்த
மக்களில் எதற்கு இடம் இருக்கு?
தனக்கொரு கொள்கை அதற்கொரு தலைவன்,
தனக்கு ஒரு கொள்கை, அதற்கு ஒரு தலைவன்.
தனக்கொரு கொள்கை அதற்கொரு தலைவன், தனக்கொரு பாதை அதற்கொரு பயணம், உனக்கென வேண்டும் உணர்ந்திடு தம்பி, உழைத்திட வேண்டும் கைகளை நம்பி.
எத்தனை பெரிய மனிதருக்கு எத்தனை சிறிய மனம் இருக்கு?
சொன்னதை செய்யும் தலைவனுக்கு, சொன்னதை செய்யும் தலைவனுக்கு சொர்க்கத்திலே தான் இடம் இருக்கு.
மக்களை மறந்த மனிதருக்கு மக்களால் எதற்கு இடம் இருக்கு?
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு என்று வள்ளுவருடைய வாக்கு கிணங்க இந்த தேவலோகத்தில் தேவ இந்திரனுக்கு வளர்ப்பு மகனாக பிறந்து அச்சயன் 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 என பெயர் மிகவும் சீரும் சிறப்புடன் வாழ்ந்து வருகிறேன். இருந்த போதும் எனக்கு முன்னதாக வரக்கூடிய காவலன கணவனே யாருங்க? வாழ்க வாழ்க வாழ்க.
கறிக்குழம்பு முட்டை, காரக்குழம்பு ரசம்.
அட யாரு அவன் கம்னாட்டி சும்மாதான் உட்கார சொருக்கா.
டேய் என்னடா அட யாரு?
எழுந்துடா, எழுந்துரு.
என்ன இவனியா?
என்ன தம்புரம்?
அடோ எப்பா
என்னடா பையன் அப்படி ஏஞ்சிக்கிற?
அடி போடா கம்னாட்டியா.
டேய் கம்யூனிட்டி இடு போடா, கொஞ்சமா சாப்பிட சாப்பாடு ஐயெல்லாம் சேர்ந்து கறி குழம்பு ரசம் முட்டைலாம் போடுறாங்க.
ஆ ஆ
டேய் வாரானா சன்னாரானா கிளாஸ் வச்சு கறி குழம்பு போடுறாங்கடா பையா.
ஆ ஆ ஆ
நீ ஒரு ஆள் மட்டும் தானே அப்படியே மடை கட்டி அடிக்கிற.
எப்பா நான் தான் கறி குழம்பு முட்டையில பூச்சி வளாச்சுடா.
என்னடா? ஆமா ஆமா, டேய் ஆமாடா.
நீ வார பேர் மாட்டியா?
டேய்
ஐயோ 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 ஐயோ, மூஞ்சி பாரியா பண்ணி சூத்தி மறிக்குது.
என்னடா டேய்? அது யாராடா?
ஏ போடா, போடா, உலக கறிவால அடனி ஓட்டனாடா.
டேய் என்னடா? நான் தானே பையா.
ஏ பையா போடா.
டேய் என்னடா?
போடா. ஓய்
அட யாரா உன் வயிற்றுல கூட போடுங்க.
என்னடா யாரு?
நான் எங்க ஐயா யாரு எப்படி பார்த்தாரு? ஆறு மாத்திர கார்த்திப்பா ஐயா அப்படியே வீடா சோடா.
போடா, நீ போடா.
ஏய் நீ போடா, ஏய் நீ வாடா.
போய் போய் நாய் வாயா போட விடுறேன்.
ஐயோ ஐயா, அவன் அப்படிதான் சொன்னா சொல் பேச்சு கேட்க மாட்டான்.
கேட்க மாட்டான்.
கண்டு கண்டு நாயில பூச்சி தான் கேட்பான்.
கண்ட நாய்.
ஐயோ எப்பா வார்த்தை எப்படா பார்த்தா?
டேய் என்னடா? ஏன்டா டேய்?
ஆனா வார்த்தை தேவையா பையா? ஏ பையா போடா, நீ வாடா.
போடா. நான் யார்? எப்பேற்பட்டவன்? இந்த உலகத்தில் எப்படி இருந்து எப்படிப்பட்ட ஆட்சி புரிந்து வருகிறேன்?
எப்படி எப்படி ஆச்சு?
என் கரத்திலே இருப்பது சாட்டை. நான் நினைத்தோரு ஆடுவேன் வேட்டை. ஆடிய பிறகு கரத்திலே கொடுப்பேன் திரு ஓட்டை. இதுவே என் மனக்கோட்டை.
நான் கிடையாது.
தேவ இந்திரனுக்கு வளர்ப்பு மகனாக பிறந்து அட்சயன், அட்சயன், அர்ச்சியா, அட்சயன் என பெயர் படுத்து இன்னும் சீரும் சிறப்புடன் வாழ்ந்து வருகிறேன்.
ஆமா.
இருந்த போலும் எனக்கென்று ஒரே ஒரு தம்பி, ஒப்பற்ற தம்பி இருக்கிறான். இருந்த போலும் எனது தம்பி காண வேண்டும்.
பட்ட வேண்டுமா?
தலையும் தந்தை
தலை
குனியே வைப்பாரா?
ஆணவத்திற்கு மிருகஜாதி
வயிறு வலிக்க துடிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறறிய துடிப்பவர்கள்
மிருகஜாதி
மனிதன் என்ற போர்வையில் நீதி என்றும் நேர்மை என்றும் எழுதி வைப்பார் ஏட்டிலே,
ஏட்டிலே
எழுதி வைப்பார் ஏட்டிலே.
ஆணவ திருப்பு
தோட்டம் காக்க தோட்டம் தேடி பயிரை தின்பதோ, அதை கேள்வி கேட்க ஆளில்லாமல் பார்த்து நிற்பதோ. தோட்டம் காக்க தோட்டம் தேடி பயிரை தின்பதோ, அதை கேள்வி கேட்க ஆளில்லாமல்
பார்த்து நிற்பதோ
நான் ஒரு கை பார்க்கிறேன், நேரம் வரும் கேட்கிறேன். பூனை வந்த புலிதான் போக போக காட்டினேன், போக போக சாமத்திலே.
ஆணவ திருப்பு
வணக்கம். அறிவு அருது, மானிடனாய் பிறத்தல் அருது, அதனினும் அருது கூன் குருடி செவிடனாய் பணி நீங்கி பிறத்தல் அருது, தாகி சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என்று இந்த தேவலோகத்தை ஆண்டு வரக்கூடிய தேவேந்திர பூபதிக்கு மகனாக பிறந்து ஜெயித்தன் என்ற பெயரோடு சீரோடு சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். ஆமா, அனைவரும் சென்ற தந்தையை பார்க்க வேண்டும். அதற்கு முன்பதாக என்னுடைய அண்ணன் அட்சயனை பார்க்க வேண்டும். இப்போதே பார்க்கின்றேன். அண்ணா,
ஏய்!
ஆசம் என்னும்
அப்படியாடா?
பாசமென்னும் போர்வையில் அண்ணத்தை பாசமலர் தோட்டம்
ஆ! ஆஹா! ஏய்! ஆ!
மூதேவி மூதேவி அடங்க
என்ன வாழ்த்தும் கலைதான்.
வாழ்க தம்பி, வாழ்க வாழ்க.
மாற வேண்டும் அண்ணன் தம்பி.
அண்ணா, உன்னுடைய அன்பு தம்பி, ஆசை தம்பி ஜெயித்தனை மனதார வாழ்த்துகிறேன் அண்ணா.
தம்பி சீக்கிரம் செத்துடுவேன். அண்ணா என்ன நல்லா வாத்து.
வாழ்க்கையிலப்பா பொக்கு.
அண்ணா கொக்கு கொக்கு கூ கூ.
டேய் கம்யூனிட்டியா அப்படியே வாழ்த்துவாங்க. தம்பி, நீ எப்போதும் கல்லு கடைக்கு போவாய். தம்பி எந்த மாதிரி வாழ்த்துறது?
ஏய் ஐயாக்கு கோவாத்து வாங்கி பீத்து விட்டாங்க.
பிரியாணி.
ஓ வாஜர் வீட்டுல முட்டை சிட்டி கடையில பாரு.
பார்த்தாயா, நானும் எனது தம்பியும் இந்த தேவலோகத்தில் பிறந்து மிகவும் சீரும் சிறப்புடன் வாழ்ந்து வருகிறோம். எங்களுக்கு முறையிட்டு பார்த்தாலும் குறை என்பது ஏதாவது உண்டா?
வா, உங்க ரெண்டு பேரும் பெரிய குறைக்குது.
என்ன குறை?
ஒரு பெரிய குறைக்குது.
என்னடா குறை?
என்னடா குறை?
எனக்கு வச்ச முட்டை ரெண்டு பேரும் தித்திக்கிறீங்க.
பக்கத்துல உட்காராதா கேக்குறடா நீ.
அத பாத்துக்க.
சீரும் சிறப்புடன் இந்த தேவலோகத்தில் என் தந்தைக்கு மகன்களாக பிறந்து சீரும் சிறப்புடன் ஆட்சி புரிந்து வருகிறோம்.
ஆமா, காண வேண்டாம்.
இருந்த போதும் என் தந்தையை காண வேண்டும். புறப்பட பார்க்கலாம்.
அடிவேலானே நானே மக்கள் போட்டு தேவராடு. அடிவேலானே நானே
வணக்கம். பிரச்சனை காப்பாற்றும் மன்னவன் இதனால் வைக்கப்படும் பயமத்தப்போல் இந்த தேவலோகத்தில் காமதேனு, கற்பகவல்லி, ஐராவதம், தங்க நதி, பதும நதி, வண்ண யானை, பூச்சப்படை தனித்து வைத்துக் கொண்டு இந்த தேவருக்கெல்லாம் தலைவனாக தேவேந்திரன் பிரபலத்து வந்துகிறேன். அப்படி இருந்தாலும் எனக்கு முன்பே வரக்கூடிய மாதுளை கண்ணவள்ளியை யாரும் இங்கே மாதுளை?
நமக்கு புடிச்சு மண்ணுல போட்டு
மம்மட்டி பூச்சிக்கு மஞ்சள பூசி மினுக்கிற பொண்ணு, சாயமெல்லாம் வெளுத்து போச்சு சிங்காரி கண்ணு, சிங்காரி கண்ணு,
யாரு?
மஞ்சள போட்டு பொண்ணு சாயமெல்லாம் வெளுத்து போச்சு
சிங்கார கண்ணு.
காலியா நம்ம சினிமா பார்க்க போகலாமா?
யாருடா?
டவுனு பஸ் போகுதடி காலியா, நம்ம சினிமா பக்கம் போகலாமா ஜாலியா.
போகுதடி காலியா, நம்ம சினிமா பார்க்க போகலாமா ஜாலியா?
மப்படி பூச்சிக்கு மஞ்சள பூசி மினுக்கிற பொண்ணு, சாயமெல்லாம் வெளுத்து போச்சு சிங்காரி கண்ணு, சிங்காரி கண்ணு.
பாத்து சும்மா பாத்துக்கிட்டேன்.
ஐயோ ஐயோ, வந்து உடனே எதுக்கு லூஸ் மாரி அடிச்சு கிடக்குற?
என்னடா இது? யாரா லூசு?
என்னது?
யாரு லூசு?
அப்ப நீ வந்து அறிவாளின்னு சொல்ற, அறிவாளி தானே?
ஆமா ஆமாண்டா.
அப்படின்னா நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கறேன்.
என்கிட்ட கேள்வி.
ஆமா, அதுக்கு பதில் சொல்றியா?
சரி சொல்லு, கேளு.
பாரு, ஒரு ஊர்ல அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருக்கிறாங்க.
அண்ணன் தம்பி இரண்டு பேர்.
இரண்டு பேர் இருக்கிறாங்க.
ஆமா.
ஒருத்தன் பேர் என்ன தெரியுமா? ஒருத்தன் பேர் நீலூசு, ஒருத்தன் பேர் நாலூசு. அட பேரு.
அடடே, அதில் இருவர் பேர்.
ஆமா, ஒருத்தன் பேர் நீலூசு, ஒருத்தன் பேர் நாலூசு.
இதுல நீ லூசு நான் லூசு சொன்னல, இதுல இருவரும் யார் பெரியவர்கள்?
ஆமா, அதெல்லாம் கிடையாது. நான் சொல்றது வந்து பேர் மட்டும் தான் சொல்றேன், அதெல்லாம் நீ கேட்க கூடாது.
அப்படியா?
இந்த பாரு, ஒருத்தன் பேர் நீலூசு, ஒருத்தன் பேர் நாலூசு. ஒரு நாள் என்ன பண்றா, நீலூசு கடைக்கு போயிடுறான்.
என்ன பண்ணா நீ லூசு?
ஆமா, நீ லூசு கடைக்கு போயிடுறா.
சரி,
அப்ப வீட்டுல இருக்கிறது யாரு இருக்கிறாங்க?
வீட்டுல இருக்கிறது நான் லூசு.
அதான் நீ லூசு தான். இப்ப நீ தானே சொன்ன நான் லூசுன்னு.
ஏய்,
என்ன
அழைத்தவுடன் கூப்பிட்டுடன் குரல் கொடுக்க வேண்டும்.
ஆஜராக வேண்டும், கூழ் குடிக்க வேண்டும், குரல் கொடுக்க வேண்டும்.
ஏண்டா காலதாமதம்?
ஐயோ, அது ஏன் ஏன் நீ கேட்கிற?
நான் கேட்க மாட்டேன், யாரா கேட்கறது?
ஐயா, நீ தான் கேட்கணும். ஐயா, நான் அரசவைக்கு வரலான்னு வரவேல மூணு சின்ன பசங்க ஒண்ணு தம்மு தம்முன்னு கும்மு கும்முன்னு அடிச்சுக்கிறானுங்க.
சரி. டேய், இருவரும் சண்டை போட்டுக் கொண்டிருக்கார்கள்.
ஆட மூணு பேர் அடிச்சுக்கிறாங்க. ஏன்டா அடிச்சுக்கிறாங்க நான் போய் கேட்டா அதுல மூணு பேர் என்ன சொல்றாங்க, நான் தான் பலசாலி, நான் தான் புத்திசாலின்றானுங்க.
என்ன உரைத்தார்கள்? சரி
நான் போய் குடு குடுன்னு ஓடி போய், டே பையா பையா, டே பையா பையா, ஆடா அந்த பசங்களை கேட்கறேன், என்னடா பையா உங்களுக்குள்ள பிரச்சனை, ஏன்டா சண்டை மாறின்னு கேட்கறேன்.
சரி, யாருடா? சரி,
அதுல சொல்றான், மூணாவது படிக்கிற பையன் சொல்றான், நான் தான் அறிவாளி, நான் தான் புத்திசாலி, நான் தான் திறமைசாலின்றான்.
என்ன உரைத்தான்? அப்படியா? சரி,
அப்படின்னா உன் திறமை என்னடா வச்சுக்கிற காட்டான்னு. அவன் என்ன பண்ணா, கூடு கூடுன்னு இங்க இருந்து நாலு ரோடு ஓடினான்.
என்ன செய்தான்? நாலு ரோட்டுக்கு.
ஆமா, நாலு ரோடு ஓடியா அங்க சத்தான கடல்ல அதுக்கு பின்னாடி ரெண்டு பனைமரம் இல்லையா, அந்த பனைமரத்தை வெட்டி தோல் மேல எடுத்துட்டு வந்துட்டான்.
சரி. ஆமா, அந்த ரெண்டு பணம் மட்டும் தோல் மேல
ஆமா, தோல் மேல எடுத்துட்டு வந்து இந்த இடத்துல போட்டான்.
போட்டான்.
ஆமா, அவன் வந்து சொல்றான், பாத்தியா ரெண்டு பனைமரத்தையே தூக்கின்னு வந்துக்கிற, நான் தான் அறிவாளி, நான் தான் புத்திசாலின்றான்.
சரி. ஆமா ஆமா.
அவன் தானே அறிவாளியா? அதுக்குள்ள குடுகுடுன்னு ஒரு பையன் ஓடி வந்து ரெண்டாவது படிக்கிற பையன் வந்து, அட யார் அவன் கம்யூனிட்டியா
யாரு?
என்ன கேக்குறா, அட யார் அவன் கம்யூனிட்டி, அவன் பணமாத்தானே தூக்கின்னு வந்தா, இப்ப பாரு நான் என்ன பண்றேன்னு சொல்லிட்டு குடு குடு குடுன்னு ஓடினாச்சுமா.
அடடே. ஆமா. ஓடுனா ஏரிக்கு.
கொடுமுக்கு ஏறி ஓடினான். அங்க ஒரு 50 ஏரினா அந்த பக்கம் அங்க ஒரு 50 ஆடு மேல இருந்துச்சு.
ஏரி ஃபுல்லா தண்ணியா இருக்குதா? 50 ஆடு. சரி
ஆமா, அவன் ரெண்டாவது படிக்கிற பையன்ல கோமணம் கட்டியிருந்தான்.
சரி.
அந்த கோமம் தவுத்து போட்டு அந்த 50 ஆடுல அந்த 50 ஆட்டையும் அந்த கோமத்துல கட்டான்.
அவுத்து போட்டு 50 ஆடு. ஏண்டா டேய், அந்த ஒரு கோமணத்தை 50 ஆடு எப்படிடா கட்ட முடியும்?
அவன் தான் திறமைசாலி புத்திசாலியாச்சே.
அப்படியா?
ஆமா, அந்த 50 ஆட்டையும் அந்த கோமத்துல கட்டான்.
கட்டி விட்டான். சரி
அவன் புடிச்சு வந்து வாத்தியார் விட்டான்.
சரி.
விட்டவனா இப்ப பாரு, டேய் அவன் தான் பணமத்தை தான் தூக்கின்னு வந்தான்.
ஆமா
நான் பாரு 50 ஆட்டி கோமத்துல கட்டுவன்ட்டேன், நான் தான் திறமைசாலி, நான் தான் புத்திசாலின்றான்.
ஆமா ஆமா. சரி சரி
குடுகுன்னு ஒன்னாவது படிக்கிற பையன் நம்ம அவன் ஓடியாந்தான். குடுகுன்னு குடுகுன்னு ஓடியாந்து, ஏ கம்னாட்டியா, அவன் சொல்றான் இருமா, இவங்க ரெண்டு பேரும் இங்கிருந்து ஆடு தூக்கினா இங்க இருந்து பணமா தூக்கி ஓடியாந்தாங்கல்ல, இவங்க ஓடியாடுற வேகத்துல அங்க ஆலமரம்ல, அந்த ஆலமரம் அப்படியே ஆடுது, அசையுது, அப்படியே நவுறுது நவுறுது நவுறுது.
சரி. ஓடியாந்து யாருடா? ஆமா ஆமா. ஆடுது, அசையுது, சரி.
இந்த ஒன்னாவது படிக்கிற பையன் குடு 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 ஓடி போய் அங்க போய் மரம் ஆடுது.
ஓடி போய் ஆமா.
இந்த ஊர் மக்கள் எல்லாரும் போய் பிடிக்கிறாங்க, பிடிக்க முடியல.
சரி. பிடிக்க முடியல, பிடிக்க முடியல.
எல்லாரும் பிடிக்கிறாங்க, பிடிக்க முடியல. அந்த ஒன்னாவது படிக்கிற பையன் வந்தான்.
வந்தான்.
வந்து அது யார் அவன் கம்யூனிட்டியா தூரமா அத அவங்க சொல்றாங்க, கொஞ்சம் தூரமாக தள்ளி விட்டு ஒரு பொண்ணு வந்த வேகத்துக்கு மூக்கில் இந்த மயிரை புடிங்கி முட்டு குத்தான் பாரு, அப்படியே மரம் நின்னுச்சு.
யாரடா கம்மியாச்சு? சரி. ஏண்டா டேய், மூக்கலக்கு மாதிரி புடிங்கி முட்டு குத்தவனே அந்த மரம் நின்று போயிட்டு இருக்கு.
மரம் நின்னுச்சு. அவன் வந்து சொல்றான், இப்ப அவங்களா அறிவாளியா நாங்களா புத்திசாலியான்னு கேக்குறான். இப்ப வந்து நீ சொல்ல, யாரு புத்திசாலி, யாரு அறிவாளி, யாரு திறமைசாலி?
டேய், அவங்க மூணு பேருமே புத்திசாலி தான், திறமைசாலி தான், பலசாலி தான்டா.
அது எப்படி நீ சொல்ற?
ஏண்டா ஒருத்தன் ஓடினான், இரண்டு பனைமரத்தை வெட்டினான், தான் தோல் மீது வைத்துக் கொண்டு ஓடி வந்து வைத்து விட்டான்.
ஆமா. வைத்துடா.
இன்னொருத்தன் சென்றான், தன் கட்டியிருந்த ஆடை அவுத்து 50 ஆட்டை அதில் கட்டி கொண்டு தூக்கி தோல் மேல வைத்துக் கொண்டு அதையும் கட்டி விட்டான்.
ஆமா.
இன்னொருவன் ஓடினான், அந்த ஆலமரத்தை மூக்கில் இருக்க மயிரை பிடிங்கி முட்டு குத்து நின்று விட்டது.
முட்டு குத்தா மரம் நின்னுச்சு.
மூணு பேருமே புத்திசாலி தான், திறமசாலி தான், அறிவாளி தான்.
அதெல்லாம் கிடையாது. இப்ப யார் தெரியுமா புத்திசாலி?
யாரு?
நான் தான் புத்திசாலி, நீ வந்து முட்டாளு. வாயா, நான் என்ன சொல்றேன், நான் என்ன லூசுன்னு வச்சுக்க, நான் என்ன சொல்றேன், எவனா ரெண்டு பணமரத்தை தூக்கி தோல் மேல வைக்க முடியுமா?
என்ன? ஆமா, சரி, அதானே வைக்க முடியாது.
வைக்க முடியாது தானே?
ஆமா
ஒரு ஆட்டை ஒரு கைத்துல தான் கட்ட முடியும்.
ஆமா,
50 ஆட்டு எப்படி அவன் கோமந்திர கட்டிருப்பான்?
எப்படி கட்டியிருப்பான்?
அதானே கம்யூனிட்டி எப்படி நான் கட்டிருப்பான்?
நீ தானே உரைத்த.
நான் தான் லூசுன்னு சொல்லிட்டேன். இந்த பாரு, சும்மா நான் கம்பெனிலே ஒரு மென்டல் மாதிரி நானும் விநாயகமோ.
ஓ, அப்படியா?
ஆமா இந்த பாரு, அவன் என்ன சொல்றான், ஒருத்தன் என்ன பண்ணா, இந்த ஊர் மக்களே போய் பிடிக்கிறாங்க, ஆளு மரத்தை பிடிக்க முடியல, மூக்கில் இருக்கிற மயிரை பிடிங்கி முட்டு குத்தா நின்றுமா?
தெரியுது. ம். ஆ ஆ ஆமா, நிக்காது.
நிக்காதானே?
ஆமா,
அப்ப யார் வந்து முட்டாளு? நீ தான் முட்டாளு.
வேண்டாம் மாட்டேனே, வேண்டாம் காலகாலமா கட்டிக்கிட்டு கொட்டி அழைக்கிறாய். இந்த பார்த்தாயா, இந்த தேவலோகத்தில் தேவருக்கெல்லாம் தலைவனாக தேவேந்திர பரபரத்து மிகவும் சீரும் சிறப்புடன் வந்திருந்தேன்.
தலைவனாக. ஆமா.
அப்படி இருந்தாலும் டேய், எனக்கு இரு பிள்ளைகள் யார்?
ஐயா யாரு?
அச்சயன்,
நதியா பச்சைச்சியா?
என்னுடைய வளர்ப்பு மகன் அச்சயன், எனக்கு பிறந்த மகன் ஜெயந்தன்.
அச்சு ஜெயந்தன்.
இருவரை நான் சந்திக்க வேண்டும். நான் நேற்றாக கொஞ்சம் விரைவில் அழைத்துக் கொண்டு வருவான்.
அப்படியா இருக்குங்க.
வாழ்க வாழ்க வாழ்க.
பணிந்தேனே பணிந்தேனப்பா. பணிந்தே அப்பா பணிந்தேனப்பா அப்பா.
அச்சு போடுறா, அச்சு போடுறா. என்னப்பா?
ஐயோ அண்ணா.
ஐயோ எப்பா,
இல்ல, இல்ல. இப்ப நான் என்ன பண்றேன்?
என்ன பண்றப்பா?
போன வீட்டு வருகுது அண்ணா.
ஆமா,
அண்ணா.
இந்த தேவலோகத்தில் நான் யாரு?
யாரு
தேவ போகணும்.
என்ன ஏமாத்திட்டு அந்த வாட்டி ஏமாத்த முடியாது.
ஆஹா, தேவேந்திரா ஐயா, தேவேந்திரா.
தேவருக்கெல்லாம் தலைவர் தேவேந்திரன்.
ஆமா.
என்னை இருவரை என்ன செஞ்சீங்க?
என்ன பண்ணு நாங்க?
என்ன செய்தீங்க?
நீ செத்து கொடுத்துட்டு போக மாட்டோம்.
ஐயா? உங்க மகன் இருவர் வந்து பண்ணிடுறாங்க.
ஆமா,
யாருன்னா இப்படி இப்படி கை கால அச்சா தானே எங்களுக்கு தெரியும். இப்படியே வச்சிருந்தா செத்து புட்டியோன்னு நினைச்சோம்.
ஒண்ணு இல்ல. ஐயாக்கு வந்து நோய் வந்துக்குது.
என் தந்தைக்கு என்னடா நோய் வந்தது?
அவருக்கா வயசு.
அமைதியாக இருக்க வேண்டாம் அப்பா.
அச்சையா ஜெயித்தா இருவரும் நலமாக இருக்க வேண்டும்.
நல்லா இருப்பா.
இத பார்த்தையா, என் இரு பிள்ளைகளை சந்தித்து விட்டேன்.
ஆமா.
இப்போது கண்ணுக்கு குளிர்ச்சியா கலையிலே சிறந்த கலை என்ன கலை?
கண்ணுக்கு குளிர்ச்சினா நீ வச்சுக்கிற ஜூஸ் கடையில என்ன சாப்பிடுவா? ஜூஸ் கடை ஐயா, ஜூஸ் கடை வச்சுக்கிறாங்க. கண்ணு குளிர்ச்சியா பண்ணா அதை சாப்பிடுவா.
கேட்டாங்களா?
ரோசி பிடிக்கு. கண்ணு குளிர்ச்சியா சாப்பிட முடியும்.
டேய், இத பார்த்தையா, கண்ணுக்கு குளிர்ச்சியா ஆடல் பாடல் அபிநயம்.
அடடே, நாட்டியம்.
ஆமா, நாட்டியம்.
நாட்டியம்.
ஆமா, ரம்பை ஊர்வசி மேனகை திலோத்தமை அனைவரும் அழைத்து நாட்டியம் நடத்துகிறாங்க.
ஆஹா, தொடக்கமா. ஆ, ஓய் ஓய், ஓடி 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 ஓடி.